அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் வழக்கறிஞர் ரியாஸ் அகமது அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நாளுக்கு நாள் நீதிமன்றங்களில் பல வினோதமான வழக்குகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபேமிலி டிஸ்பியூட்ஸ் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரீசன்ஸுக்கு ரொம்பவே வித்தியாசமான காரணங்களாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்களும் வந்து நிறைய ஃபேமிலி அஃபேர்ஸ் பார்க்குறீங்க. ஸோ அப்படி நீங்கள் சந்திச்சதுல ஒரு வித்தியாசமான வழக்கு ஏதாவது இருக்கா சார்?
அதாவது இப்போ குடும்ப நல நீதிமன்றங்கள் வச்சதுக்கான காரணம், வந்ததுக்கான காரணம் என்னென்னா, மனைவிக்கு ஏற்படுற பிரச்சனை, அவங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள், ஸோ குழந்தை சம்பந்தமாகவும் இருக்கலாம், அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் குடும்ப நல நீதிமன்றங்கள் இருக்குது.
ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
இப்போ சிட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபேமிலி கோர்ட்ஸ் இருக்கும் சிட்டி லெவலில். இப்போ நகரப்புறத்தில் ஃபேமிலி கோர்ட்ஸ் இருக்க மாதிரி மற்ற வில்லேஜில் பார்த்தீங்கன்னாக்கா சப் கோர்ட்ஸ் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த ஜூரிஸ்டிக்ஷன் எதுவோ அது பொறுத்து தான் அந்த நீதிமன்றங்கள் வந்து குடும்ப நலத்தை விசாரிக்கும்.
ஓகே.
இப்போ நிறைய கிரவுண்ட்ஸ் இருக்குது. அது கிரவுண்ட்ஸ்னால் காரணங்கள் இருக்குது டிவோர்ஸ் போகிறதுக்கு.
ம். ம்.
அது கரெக்டான காரணம் என்ன அப்படின்றத யார் வழக்கு தொடர்றாங்களோ, யார் வழக்கு தொடுக்கிறாங்களோ, அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், என்னத்துக்காக அதை தொடுக்கிறாங்களோ தொடர்றாங்களோ அதை வச்சு அதில் உண்மையான ரீசன்ஸ், போனஃபைட் ரீசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். மனைவி. ம். ம்.
ஸோ அந்த போனஃபைட்ஸ் ரீசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீதிமன்றம் விவாகரத்து கொடுக்கும்.
ஓகே.
இதுதான் வந்து குடும்ப நல நீதிமன்றம் பண்ணுறது.
ம். ம்.
ஸோ இதில் விவாகரத்து மட்டும் கிடையாது, விவாகரத்து வரும், மெயின்டெனன்ஸ் வரும், சமயத்தில் டொமஸ்டிக் வயலன்ஸ் கேசஸ் வரும், Custody, Child custodies வரும்.
ம். ம். child custody.
ஸோ இந்த மாதிரி கேசஸ் இப்போது சமீபத்தில் நிறைய நடந்துட்டுருக்கு. முன்னாடி ஃபேமிலி கோர்ட்ஸ் டிஸ்பியூட்ஸ் கம்மியாக இருந்தது, இப்போது ரீசெண்ட் டேஸில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது.
ஒரு எல்லை ஒரு அளவுக்கு அதிகமாக போயிடுச்சுன்னு பார்க்கலாமா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. அளவுக்கு அதிகம்னு சொல்லும் போது அந்தந்த பீரியட்ஸ் தகுந்த மாதிரி, இந்த ஃபேக்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாறும் இல்லையா?
ம். ம்.
ஸோ இப்போ
நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அட்வொகேட்ஸ் கிட்ட போயிட்டாலே அவ்வளவுதான், அந்த குடும்பம் வந்து எப்படியாவது டிவோர்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்களே மனமாற நினைச்சாலும் அட்வொகேட்ஸ் வந்து.
இல்லை, அப்படி அது தப்பான கருத்து.
ம்.
இப்போது யாருமே எடுத்தோன்னே அட்வொகேட்ஸில் வர்றது கிடையாது.
ஓகே.
இப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கும்போது அவங்க அவங்க சொந்தக்காரங்க இருப்பாங்க, வெல்விஷர்ஸ் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஸோ அவங்களுக்குள்ள பேசி அந்த பிரச்சனையை தீர்க்க பார்ப்பாங்க, சரிங்களா?
ம். ம்.
அது தீர்க்க பார்க்காம சிலது போலீஸ் ஸ்டேஷன்லாம் போகிறவங்க இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து டைவர்ஸ்லாம் கொடுக்குறது இல்லை, நீதிமன்றம் தான் கொடுக்கும்.
ம். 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 ம்.
ஸோ போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அமிக்கபிளாகி முடித்து திருப்பி ரீயூனியன் ஆகலாம் இருக்காங்க.
அங்கேயே. ம்.
ஃபேமிலி கோர்ட்டு வரைக்கும் போய் அங்கேருந்து திருப்பியும் சேர்ந்து வாழ்கிறவங்க இருக்காங்க, டைவர்ஸ் ஆகி திருப்பி சேர்ந்து வாழ்றவங்களாம் இருக்காங்க.
ம். சேர்ந்து. ம். ஓகே.
ஸோ வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஹிஸ்ட்ரி ஆஃப் இன்சிடென்ட்ஸ் நடக்கும்.
ம். ம்.
ஸோ அட்வொகேட்ஸ் வந்து எதுக்காகன்னா, நம்மக்கிட்ட வர கிளைண்ட்டுக்கு என்ன, எதுக்காக வராங்க, அதில் ரீசனபிள் கிரவுண்ட்ஸ் இருக்கா, அதில் டிவோர்ஸ் கிடைக்குமா, அது ஃபைல் பண்ணுறக்கூடிய அளவு ஒர்த் இருக்கான்னு பார்த்து தான் அது கடைசி கட்டத்துக்கு தான் அட்வொகேட்ஸ்ட்டு வருவாங்க, கோர்ட்டுக்கு போவாங்க.
ம். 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 அது அப்படி நீங்கள் பார்த்த ஏதாவது ஒரு கேசஸ் சொல்ல முடியுங்களா?
இருக்குது. சமீபத்தில் ஒரு டிவோர்ஸ் கேஸு நான் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஸோ அதில் டிவோர்ஸ் கேஸ் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம டிவோர்ஸ் வந்து அந்த கிரவுண்ட் ஆஃப் குரூயல்ட்டி ஃபைல் பண்ணுறோம்.
இல்லை, உமன் சைடா
நான் for the women side.
Women side, okay.
Petitioner is the wife. So petitioner வந்து என்ன பண்ணுறாங்க, குரூயல்ட்டி கிரவுண்ட்ஸில் டிவோர்ஸ் கேட்குறாங்க.
ஓகே.
அவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 15 வருஷம் மேலே கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஆயிடுச்சு.
சரி.
ஸோ ஆஃப்டர் 15 இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்க ரெண்டு குழந்தை இருக்குது. ஸோ ரெண்டு மூணு குழந்தைங்க இருக்குது. ஸோ குழந்தைங்க இருக்கும் போது அவங்க குரூயல்ட்டி கிரவுண்ட்ஸில் வந்து டிவோர்ஸ் கேட்குறாங்க. அவங்களுக்கு நான் டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஓகே.
ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா டிவோர்ஸ் வந்து கோர்ட்டில் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் ஆன் the file எடுத்துப்பாங்க.
ம்
ஸோ கோப்பில் எடுத்துக்குவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆன் the file எடுத்து அந்த கேஸை நம்பர் பண்ணுவாங்க. ஸோ நம்பர் பண்ணி ரெஸ்பாண்டன்ட் ஹஸ்பண்டுக்கு ஒரு சம்மன் அழைப்பாணை நோட்டீஸ் போகும்.
ம்
ஸோ அந்த நோட்டீஸ் பார்த்ததுக்கப்புறம் அது கோர்ட்டுக்கு வரலாம், சமயத்தில் வராமல் போகலாம். நான் எடுத்துக்கிட்ட வழக்கில் அவர் வரலை.
ம் ஓகே.
ஸோ வராதனால நீதிமன்றம் ஒருதலை பட்சமாக முடிவெடுத்து அவங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்துருச்சு. ஸோ கொடுத்ததுக்கு அப்புறமே ஒரு
இல்லை, எத்தனை தடவை இந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணார் அப்படின்னா கோர்ட் வந்து கொடுத்துருவாங்க?
அப்படி கிடையாது.
ம்
அதாவது சர்வீஸ் வந்து எஃபெக்ட் ஆயிருச்சு. அப்படி சர்வீஸ் எஃபெக்ட் ஆகுனா சர்வீஸ் அப்படின்றது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கோர்ட்லேருந்து சம்மன் போகும், கோர்ட் அண்ட் போஸ்ட்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
ஓகே. ம்
அப்புறம் நீதிமன்றத்துலேருந்து ஒரு ஆள் போயிட்டு பார்ட்டிக்கு சர்வ் பண்ணுவாங்க அந்த நோட்டீஸை.
நேரடியாக அவர்கிட்டயே தான் கொடுப்பாங்க.
நேரடியாக யார் மேலே வழக்கு மனைவியோ கணவனோ தொடர்ந்துருக்காங்களோ, ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, டைரெக்டாக வந்து அந்த கன்சர்ன் பர்சன்ட்ட போயிட்டு அந்த அழைப்பாணையை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் போஸ்ட்லேருந்து போகும். சமயத்தில் சில நேரத்தில் சர்வ் ஆகாட்டி ப்ரைவேட் நோட்டீஸ் அப்படின்னு கோர்ட் ஆர்டர் பண்ணுவாங்க. ப்ரைவேட் நோட்டீஸ்னால் வக்கீல் அனுப்பலாம், இல்லை பார்ட்டியை வச்சு அந்த கணவனுக்கும் மனைவியும் அனுப்புவாங்க. ஸோ அது அனுப்புனதுக்கப்புறம் அது வாங்கிட்டு ஒரு கையெழுத்து போட்டு ஒரு ஏடி கார்டு கோர்ட்டுக்கு வந்துடும். ஸோ அது வாங்கப்பட்டும் ஒரு வரலை அப்படின்ற போது ஒருதலை பட்சமாக அது எக்ஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எக்ஸ் பார்ட்டின்ற ஆர்டர் கோர்ட்டு கொடுத்துரும்.
ஏன்னா பொதுவாகவே டிவோர்ஸ் அப்படின்னா அது வந்து நீண்ட நாள் நடக்கும். 2 வருஷம் 3 வருஷம் கூட அது நடக்கும். ரொம்ப லாங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனாலே பல கப்புள்ஸ் வந்து நீதிமன்றத்துக்கு வெளியேவே நம்ம பிரிஞ்சுக்கலாம் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கல்ல.
அப்படி கிடையாது. அதாவது டிவோர்ஸ் கேஸ் பொறுத்த வரைக்கும், டிவோர்ஸ் இல்லை எந்த கேஸாக இருந்தாலும் கண்டெஸ்டட் ஆர்டர்ஸாக இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகும்.
ஓகே.
ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பெட்டிஷனர் ஒரு கிரவுண்ட் எடுத்துகிட்டு எனக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு வராங்க. ஸோ அவங்க பெட்டிஷனரை ஃபுல்லாக ஹியர் பண்ணுவாங்க, அவங்களுக்கு எவிடன்ஸ் எடுப்பாங்க. இப்போ சம்மன் சர்வ் ஆனதுக்கப்புறம் அந்த ரெஸ்பாண்டன்ட் ஹஸ்பண்டுக்கோ ஒய்ஃபுக்கோ சம்மன் வந்து சர்வ் ஆனதுக்கப்புறம் அவங்க நீதிமன்றத்துக்கு வராங்க.
ம் ம் ஓகே.
அவங்க நீதிமன்றம் தான் அவங்க தரப்பு பதிலை சொல்லணும். பதில் கவுண்டர்னு சொல்லுவாங்க, அந்த கவுண்டரை ஃபைல் பண்ணணும். அதுக்கப்புறம் பெட்டிஷனரோட ப்ரூஃப் எவிடன்ஸாக எடுப்பாங்க, அவங்க பாக்ஸில் ஏற்றி எவிடன்ஸாக எடுப்பாங்க. அதே மாதிரி ரெஸ்பாண்டன்ட் சைடு எவிடன்ஸாக எடுப்பாங்க. ஸோ ரெண்டு தரப்புமும் ஆர்குமெண்ட்ஸ் நடக்கும். ஸோ ஆர்குமெண்ட்ஸ் பண்ணுறது ஃபைனல் ஸ்டேஜ் தான் ஜட்ஜ்மெண்ட். ஸோ வழக்குகள் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கோர்ட்லையும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளோ வழக்கு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
ம் ம் ம்
ஸோ அந்த டைம் வந்து கோர்ட்டுக்கு வேணும், சரி பரிசீலனை பண்ணுறதுக்கு. ஸோ அதுதான் அந்த டைம், அந்த கண்டெஸ்டட் டைவர்ஸ்க்கு அவ்வளோ நாள் ஆகிறது, வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, சம்மந்தப்பட்ட நபர் எந்த விதமான ரியாக்ஷனுமே கொடுக்கல அப்படிங்கிற போது 15 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அவருக்கு தனியாக ஒரு ஃபேமிலி ஏற்படுத்திக்கிட்டாரா இவங்க இல்லாமல்?
அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னாக்கா 15 வருஷம் கழிச்சு அந்த அம்மா டிவோர்ஸ் ஃபைல் பண்ணுறாங்க, கோர்ட் டிவோர்ஸ் கொடுத்துருச்சு.
அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சு அந்த அம்மா பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அவங்க வாழ்வாதாரத்துக்கு அவங்களுக்கு வழி இல்லாமல் போகுது.
ஓகே.
ஸோ வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லாமல் போகும்போது ஒரு மெயின்டெனன்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க.
சரி. ம்
நார்மலாக டைவர்ஸ் ஆச்சுன்னா மெயின்டெனன்ஸ் வந்து தரக்கூடாதுன்னு கிடையாது. கணவன் டிவோர்ஸ்ட் உமனுக்கும் கொடுக்கலாம்.
ம்
ஆனால் எப்போ கொடுக்கலாம்னா அந்த உமன் வந்து ரீமேரேஜ் பண்ணாத வரைக்கும்.
ம் ஓகே.
மேரேஜ் பண்ணிட்டா அந்த டிவோர்ஸ் வந்து பண்ண முடியாது, அந்த மெயின்டெனன்ஸ் வந்து லை ஆகாது.
ம் ம் ம்
ஆமாம், இதுதான் வந்து சட்டம்.
நீங்கள் பேசியிருந்தீங்க.
ஆமாம்
சமீபத்தில் கூட ஒரு வீடியோ வந்து சோஷியல் மீடியாக்கில் வைரல் ஆச்சு. ஸோ மெயின்டெனன்ஸுக்காக ஒரு வக்கீல் வந்து வாதிட்டார், தன்னோட கிளைண்ட்டுக்கு வந்து 6 lakhs கிட்ட நீங்கள் வந்து மெயின்டெனன்ஸாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, கர்நாடக ஹைகோர்ட்டுன்னு நினைக்கிறேன், அதில் நடந்த கேஸுன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க கேட்குறாங்க, ஜட்ஜு வந்து நீங்கள் வந்து you have to earn, நீங்கள் வந்து எதுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாங்கல்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அதை
அதாவது என்னென்னா மெயின்டெனன்ஸ் அப்படின்னா என்னன்றது ஃபஸ்ட்டு நேயர்கள் தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
அது மெயின்டெனன்ஸ் அப்படின்னா யார் தன்னை மெயின்டைன் பண்ண முடியல, அதாவது ஒரு ஒரு மனைவி இருக்காங்க, தன்னை தானே பராமரிச்சுக்க முடியல, தன் குழந்தைங்களை பராமரிக்க முடியல.
ம் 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 ம்
ஸோ அவங்க தான் வந்து they are eligible for maintenance.
Okay.
கணவன்றவர் மனைவியையும் சரிங்களா குழந்தைகளும் பராமரிக்க கடமைப்பட்டவர்.
ம் ம் ம்
சரிங்களா? நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைங்களை பெற்றுட்டு நீங்கள் ஜஸ்ட் அப்படியே போயிட முடியாது. சரியா? You are bound to do. சரிங்களா? It is a duty of the husband to maintain the wife and the children.
Okay.
இதுதான் சட்டம் சொல்லுது, மெயின்டெனன்ஸ் அதான் சொல்லுது. ஸோ மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு போதுமான அளவு வருமானம் இல்லை, இன்கம் இல்லை, அவங்கள மெயின்டைன் பண்ண முடியாதுன்றவங்க தான் மெயின்டெனன்ஸ் கேட்க முடியும். அது ஒன்று. ரெண்டாவது, மெயின்டெனன்ஸ் வந்து ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணுறாங்கன்னா முதல்ல அவங்க இன்கேபபிள் டு மெயின்டைன் ஹர் செல்ஃப்ன்றதை ப்ரூஃப் பண்ணணும், ஒன்று.
ம் ம் ம்
ரெண்டாவது, கணவர் இவ்வளோ வருமானம் வாங்குறாரு, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 50,000 சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா ஒரு குவாண்டம் ஆஃப் அமௌண்ட் வந்து கோர்ட்டு வந்து கொடுக்க சொல்லும், கன்சிடர் பண்ணி கொடுக்க சொல்லுமே தவிர நீ 50,000 எனக்கு வந்து 40,000 கொடுன்னா அவன் 10,000 வச்சு என்ன பண்ணுவான்?
கன்சிடர் பண்ண
அவனுக்கு ஒரு
இல்லை அட்வொகேட்ஸும் இந்த விவகாரத்தில் வந்து நம்ம அதிகமாக கேட்டால் தான் நமக்கு கொஞ்சமாவது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கிரவுண்டில் ம் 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 ம்
இல்லைங்க, நீ எவ்வளோ வேணா 1 கோடி ரூபா கூட கேளுங்க, கோர்ட்டு டிசைட் பண்ணும்ல. சரிங்களா? அவன் மாதம் 20,000 சம்பாதிக்கலாம், நீங்கள் 1 கோடி ரூபா கேட்க முடியாதுல்ல. ஸோ அதான் நான் சொல்கிறேன். ஸோ பெட்டிஷனர் வந்து சொல்லலாம், எவ்வளோ இவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லலாம், அதை உங்க ப்ரூஃப் பண்ணணும். நீங்கள் 1 கோடி ரூபா கொடுங்க, எவ்வளோ கோடி ரூபா கேளுங்க. ஆனால் கோர்ட் டிசைட் பண்ணுறது என்னன்னா ஒரு ஏர்னிங்ஸ் என்ன, அவரோட செலவு என்ன, அவங்க அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பராமரிப்பு இருக்கும் இல்லையா?
ம் ம் ம்
ஸோ இதெல்லாம் கோர்ட் கன்சிடர் பண்ணி மெரிட்ஸ் ஆஃப் the கேஸில் தான் மெயின்டெனன்ஸ் இவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு கோர்ட்டு டிசைட் பண்ணி கொடுக்கும்.
ம் ம்
ஆனால் கண்டிப்பாக கொடுப்பாங்க.
Okay okay.
ஓகேங்களா?
இல்லை ஃபாரின்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அமேசான் ஓனர் அந்த மாதிரி செலிப்ரிட்டிஸ்லாம் டிவோர்ஸ் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட சொத்தையே வந்து கொடுக்குறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரிலாம் என்ன?
அதை நான் சொன்னேன் இல்லையா? ஸோ வந்து கோர்ட்டு வந்து ஒரு ஃபேக்டை அக்செப்ட் பண்ணிக்கிச்சு, இவ்வளோ சொத்து இருக்குது, இவ்வளோ வருமானம் வருது அப்படின்னா அந்த குவாண்டமை ஒய்ஃபுக்கு கொடுக்க சொல்லுவாங்க.
ம் ம் ஓகே.
சரிங்களா? ஆனால் அதே வந்து அது வந்து நீங்கள் சேலஞ்ச் பண்ணி நீங்கள் அடுத்த கோர்ட்டுக்கு வந்து சேலஞ்ச் பண்ணலாம் அந்த order.
ம் ம்
Every order is an appealable order அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மெயின்டெனன்ஸில் உங்களுக்கு வந்து சரியான இது கிடைக்கல அப்படின்னா அந்த ஹஸ்பண்ட் என்ன பண்ணலாம், அவரோட இது இந்த இந்த நீதிமன்றத்தில் இந்த ஆணை வந்து தவறாக பிறப்பிச்சுட்டாங்க, அடுத்து ஹைகோர்ட்டுக்கு நீங்கள் அப்பீல் பண்ணலாம்.
ம் ஓகே ஓகே.
சரிங்களா?
ஸோ டிவோர்ஸ் கேசஸை பொறுத்த வரைக்கும் உமன் மேலேயும் தப்பு இருக்கலாம், மென் மேலேயும் தப்பு இருக்கலாம்.
ம்.
ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் கேட்டு உமன்ஸ் தான் வராங்க. அந்த மாதிரி இப்போ ரீசெண்ட் டேஸில் அது நடக்குதுங்கிறாங்க.
இல்லை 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 இல்லை, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் தான் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. பட்டு சமுதாயத்தில் பார்க்க போகிறது ஒய்ஃப் அதிகமாக வராங்க அப்படின்றது. ஸோ எந்த கிரவுண்ட்ஸில் நீங்கள் கேட்குறாங்க, ஃபார் எக்ஸாம்பிள் கிரவுண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, காமனாக சில கிரவுண்ட்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் மெயினாக வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிவோர்ஸ் ஃபைல் பண்ணுறது குரூயல்ட்டி கிரவுண்ட்.
ஓகே. குருயல்டி, வன்கொடுமை.
அதில் தான் இல்லை, வன்கொடுமைன்றது வேற, அது டொமஸ்டிக் வயலன்ஸு.
ஓகே ஓகே.
கொடுமை, குரூயல்ட்டி.
கொடுமை, குறைய.
குரூயல்ட்டினா என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு மென்டல் குரூயல்ட்டியாக கூட இருக்கலாம்.
ம் ம்
சரிங்களா? ஒரு நாலு சவுத்துக்குள்ள நடக்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும்தான் தெரியும் சில விஷயங்கள்.
ம் ம்.
சரிங்களா? ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா குரூயல்ட்டி கிரவுண்ட்ஸில் நிறையா வந்து ஃபைல் ஆகுறாங்க.
இல்லை, டிவோர்ஸ் ஈஸியாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த குரூயல்ட்டி கொடுக்குறாங்களா அல்லது உண்மையாகவே?
இல்லை, சில சில கிரவுண்டு வந்து சில இது ப்ரூஃபே பண்ண முடியாது கோர்ட்டில்.
ஓகே.
ஸோ எப்படி அது கோர்ட் டிசைட் பண்ணுவாங்கன்னா, ரெண்டு தரப்பு இருக்க வாதங்கள், கிராஸ் எக்ஸாமினேஷன், ப்ரூஃப், அவங்க என்ன சொல்கிறாங்க, ரெண்டு பார்ட்டி என்ன சொல்கிறாங்கன்னா கோர்ட் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரும்.
ம்
ஸோ இது நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு ப்ரிசம்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஸோ அந்த ப்ரிசம்ஷனில் கோர்ட் டிவோர்ஸ் கொடுக்கும்.
ம் ம்
சும்மா எதுவுமே நடக்காம ஆஸ் ஆஃப்னா டப்புனு அப்படியே ஃபைல் பண்ண மாட்டாங்க.
ம் ம்.
But merits of the case வச்சு தான் கோர்ட்டில் டிவோர்ஸ் கொடுக்கறதும் டைவர்ஸ் கொடுக்காததும் கோர்ட்டோடைய டிஸ்கிரிஷனரி பவர்ஸ் தான். நான் சொல்கிறேன்.
இல்லை, இல்லீகல் அஃபேர்ஸ் வச்சுக்கிறவங்களும் அந்த குரூயல்ட்டியை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி.
இதில் நான் அந்த ஆமாம், அது அப்படி கிடையாது. அதாவது ஒவ்வொரு கிரவுண்ட்ஸாக நான் சொல்கிறேன். இப்போ தான் குரூயல்ட்டியில் பண்ணுறாங்க. இன்னொன்று அடல்ட்ரின்னு ஒன்று இருக்குது. ஸோ அடல்ட்ரி தான் நீங்கள் சொல்கிறது இல்லிசிட் ரிலேஷன், அதாவது பார்ட்னர் இல்லாத ஒருத்தவரோட வந்து ஒரு இல்லீகல் அஃபேர் வச்சிருக்கு.
இல்லீகல் இல்லீகல் அஃபேர்.
அதெல்லாம் கோர்ட்டில் ப்ரூஃப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே. இல்லை, அந்த மாதிரி கிளைண்ட்ஸ் வந்திருக்கிறாங்களா நீங்கள் எடுத்த பக்கத்தில்?
பட் வந்திருக்கிறாங்க. பட் என்ன சொல்றது, அந்த அந்த மெரிட்ஸ் ஆஃப் the case நம்ம பார்த்துட்டு தான் நம்ம எப்படி கேஸ் கிளைண்ட்டுக்காக நடத்த தான் போகிறோம்.
ஓகே
பட் எந்த அளவு நம்ம கோர்ட்டில் ப்ரூஃப் பண்ணுறோமோ நமக்கு தகுந்த மாதிரி ஆர்டர்ஸ் வந்து கோர்ட் பாஸ் பண்ணுவாங்க. ஸோ அடல்ட்ரி இருக்குது, குரூயல்ட்டின்னு இருக்குது, அன்சவுண்ட் மைண்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அவங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் நல்லா இருப்பார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு மனநலம் பாதிக்கிற மாதிரி இருக்கும்.
ஏதாவது ஒரு கெட்ட பழக்கங்கள் இருக்கலாம்.
கெட்ட பழக்கம், அது கெட்ட பழக்கம் வல்னரபிள் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க.
வல்னரபிள் டிசீஸ்.
சில
வல்னரபிள் டிசீஸ் நிறைய பேர் நோய் இருக்கிறத மறைச்சிக்கிறாங்க.
நோய் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் டிசர்ஷன்ற சில கிரவுண்ட்ஸ் வந்து நிறைய ஃபைலிங் வருது. டிசர்ஷன்னா என்னன்னா கணவன் விட்டோ மனைவி விட்டோ ஒரு 2 வருஷமா பிரிஞ்சு இருக்கிறது, வாழவே வராமல்.
ஓகே. ம் ம் ம்.
சரிங்களா? ஸோ அந்த மாதிரி சமயத்தில்
நான் கல்யாண சமயத்தில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை நடக்கும், உடனே அம்மா வீட்டுக்கு போகிறது, திரும்ப அவங்க வர்றதே, திரும்ப அவங்க வர்றாங்க, அந்த மாதிரி சொல்லுங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சமயத்தில் அந்த இந்த சடங்குகள்லாம் நடந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா வீட்டுக்கு போவாங்க, சமயத்தில் ரிட்டர்ன் ஆகாமல் இருப்பாங்க, ஏதாவது ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கும், அதை மனசில் வச்சிருப்பாங்க. So continuous desertion of 2 years, அதாவது ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அவங்கள பிரிஞ்சு வாழ விடாமல், அதாவது மேட்ரிமோனியல் ரிலேஷன்ஷிப் அப்படின்றது பாண்டு வந்து எப்பவுமே எக்ஸிஸ்டாக இருக்கணும்.
ஓகே.
வித் இன் the world அந்த மேட்ரிமோனியல் ஹோமில் இருக்கணும். மேட்ரிமோனியல் ஹோம்ல இருந்து அவரை வாலண்டியர் டிசர்ஷன் சொல்லணும். அவரை விட்டு தனியாக 2 வருஷம் மேலே இருந்தால் அது டிசர்ஷன் எடுத்துக்கிட்டு அந்த கிரவுண்டில் டிவோர்ஸ் கேட்கலாம்.
ம் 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 ம்
சரிங்களா? அதே மாதிரி ஒரு ஆள் ஒரு 7 இயர்ஸ்க்கு அப்புறம் அவர் ஆளே இல்லை, அவர் எங்க இருந்தே தெரியல அப்படின்னா அந்த கிரவுண்ட்லையும் நம்ம கேட்கலாம், டிவோர்ஸ் கேட்கலாம்.
ம் ம் ஓகே.
பட் எந்த கிரவுண்டை நீங்கள் கேட்டாலும் சரிங்களா, பெட்டிஷனரோட கடமை அந்த கிரவுண்டை வந்து ப்ரூவ் பண்ணுறது, அவ்வளோ.
ம் ம் Okay okay okay.
Okay.
இல்லை, சமீபத்தில் கூட நியூஸ் பேப்பர்ஸில் படித்தேன். ஒருத்தர் ஒரு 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 வயதான ஆண், அவர் வந்து மனைவியை விட்டுட்டு இரண்டாம் திருமணம் முடிச்சு அவர் இறந்துடுறாரு. ஸோ இறக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா முதல் மனைவி வந்து நான் தான் வந்து ஒரிஜினல் ஒய்ஃப், எனக்கு தான் வந்து சொத்துல ஏன்னா யார் வந்து கடைசியாக அவங்களுக்கு வந்து அந்த லாஸ்ட் ரைட்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் சட்டப்படி அந்த விஷயங்கள் வாரிசுகளாக வர முடியும், மனைவியாக இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 25 வருஷம் 30 வருஷம் சேராதவங்க அந்த இறப்புக்கு மட்டும் வந்து அந்த ரைட்ஸ் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களா? அதெல்லாம் நடக்குமா?
அதாவது எப்படின்னாங்க, முன்ன காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ யாருமே வந்து அதாவது மேரேஜ் பண்ணுவாங்க இல்லை, டிவோர்ஸும் போகிறதுல ஒன்று, அது ஒன்று.
டிவோர்ஸ்ன்னு போனதில்லை. எஸ். ம்
ரெண்டாவது மேரேஜ் பண்ணிடுவாங்க, ஃபஸ்ட்டு மேரேஜ் பண்ணுவாங்க, ரெண்டாவது செகண்ட் மேரேஜும் பண்ணுவாங்க.
ம் ம் பண்ணிடுவாங்க. ஆ ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது பிகமியில் வரும்.
ஏன்னா ஒவ்வொரு சாதிக்குள்ளேயும் ஒரு வழக்கம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பிரிஞ்சிருவாங்க.
சாதியை கூட்டத்தில் வச்சு பிரிஞ்சுக்குவாங்க, பிரிச்சு விட்டு. ஆ.
பிரியாமலேயும் ரெண்டாவது மூணாவது மனைவியோட வாழ்ந்தவங்க மனைவின்னு சொல்லுவாங்க, மனைவி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பட் மனைவி இருக்க மாட்டாங்க அவங்க. ஸோ எப்போவுமே லீகலாக வர ஒய்ஃப் வந்து ஃபர்ஸ்ட் வெட்டட் ஒய்ஃப் தான்.
ஓகே.
சரிங்களா? அவங்க ரெஜிஸ்டர் பண்ணாலும் சரி, அது பண்ணாட்டியும் சரி.
ஸோ கணவர் இறந்த பிறகு அவங்களுடைய வாரிசா இவங்க தான் வருவாங்க இல்லையா?
ஆமாம், கணவர் இறந்த பிறகு லீகலி வெட்டட் ஒய்ஃப், அதாவது சட்டப்பூர்வமான வாரிசு அப்படின்னா அந்த மனைவி தான் வருவாங்க.
லீகல். ஓகே.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிறந்த குழந்தைகள் வருவாங்க.
ம் ம்
சரிங்களா? இப்போ அவங்க அப்பா அம்மாவும் வருவாங்க. இறந்தவர் இருக்காருன்னா இறந்தவரோட அப்பா அம்மாவும் இறந்துட்டாங்கன்னா ப்ரீ டிசீஸ்னு வருவாங்க, இல்லைன்னா எக்ஸிஸ்ட்னா இருப்பாங்கன்னு வருவாங்க.
ம் ம்
ஸோ அவங்க தான் லீகலைஸ் இருப்பாங்க. இப்போ செகண்ட் ஒய்ஃப் நான் அப்படின்னா, செகண்ட் ஒய்ஃப்னா அவங்க லீகலாக எப்படி வந்து ஒய்ஃப் ஆகிறாங்க சொல்லலாம், நம்ம மனைவியாக வாழ்ந்தேன்னு சொல்லலாம்.
ம் ம்
ஆனால் மனைவின்றதை எப்படி ப்ரூஃப்? செகண்ட் ஒய்ஃப் கேட்டிங்க இல்லையா, அதில் ஒரு வழக்கு எனக்கு வந்தது. அதாவது ஒரு இராணுவத்தில் வேலை பார்க்குற ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1985 84 மேரேஜ் பண்ணியிருக்காரு.
ம் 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 ம்
ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த மேரேஜை சப்ரஸ் பண்ணியிருக்காரு அவர், அதாவது மறைச்சிருக்காரு.
ம்.
88ல் 88 ஆர் 89ல் பார்த்தீங்கன்னாக்கா அவர் சப்ரஸ் பண்ணி ரெண்டாவது மேரேஜ் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த செகண்ட் ஒய்ஃபுக்கு ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் ஒருத்தவங்க இருந்தாங்கன்றது தெரியாது.
சரி. ம். ஓகே. ம் ம் மேபி இப்போ ராணுவத்திற்காக வேற ஏதாவது ஒரு மாநிலத்தில் இருந்திருக்கலாம்.
பட் தெரியல. அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணுறாருங்க, அவர் பொறுத்த வரைக்கும் அது செகண்ட் மேரேஜ்.
ஓகே.
அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் அது ஃபர்ஸ்ட் மேரேஜ்.
பொறுத்த வரைக்கும் அது ஃபர்ஸ்ட் மேரேஜ்.
அது 1980s நான் சொல்கிறேன்.
சரி, ஓகே.
அந்த காலகட்டம் 2 வருஷம் கழிச்சு 3 வருஷம் கழிச்சு பண்ணால் அந்த மாப்பிள்ளையோட என்ன அந்த சொந்த பந்தங்களும் அதை மறைச்சிட்டாங்க.
ம் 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 ம்
நாட்கள் கடந்துக்கிட்டே இருக்கு, சரிங்களா? அவர் அந்த இராணுவத்திலேருந்து ரிட்டையர் ஆயிடுறாரு.
ம்
ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பென்ஷன் வருது அவருக்கு.
ம்
பென்ஷன் வந்து கொஞ்ச நாள் வாங்கிட்டு இருக்காரு. வாங்கி அவர் இறந்தும் போயிடுறாரு.
ஓகே. ம்
ஸோ பென்ஷன் ஆட்டோமேட்டிக்காக யார்கிட்ட வரணும்? மனைவிக்கு வரணும்.
மனைவிக்கு வரணும்.
அதாவது இப்போ நம்ம சினாரியோவில் செகண்ட் ஒய்ஃபுக்கு அது வரணும், சரிங்களா?
செகண்ட் ஒய்ஃபுக்கு தான் வரணும். ம் ம்
ஏன்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் நினச்சிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஆனால் அவங்க போய் பென்ஷனுக்கு அப்ளை பண்ணும்போது நான் தான் லீகலாக டிஃபோர்ட் போது அவங்களுக்கு பதிலாக வேற ஒரு பேர் இருக்கு.
ம் ஓகே.
ஸோ அப்போ தான் அவங்க ஷாக் ஆகிறாங்க, ஏன்னா என்ன என் பேருக்கு பதிலாக வேறு யாரும் பேர் இருக்கு, என் பேர் இருக்கே அப்படி. அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியில் விசாரிக்கும் போது அந்த ஆண் வந்து ஏற்கனவே என்ன பண்ணியிருக்காரு, இன்னொரு திருமணம் பண்ணியிருக்காரு. டிவோர்ஸ் பண்ணாமல் இந்த சப்ரஸ் பண்ணி செகண்ட் ஒய்ஃபை பண்ணி அவங்க இறந்ததுக்கப்புறம் இப்போ வந்து அவங்க சஃபர் ஆகிறாங்க.
ம் ம் ம்
இப்போ அவங்க வேற வழி இல்லாமல் நீதிமன்றத்தை நாடி தான் இவங்க தான் லீகலி வெட்டட் ஒய்ஃபு, சரிங்களா? ப்ரீவியஸ் ரெக்கார்ட்ஸ்லாம் அந்த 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 ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அந்த ராணுவ ஆஃபீஸில் எல்லாமே வந்து பழைய ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் பேரில் இருக்குது.
ம் ம் ஓகே. ம்
அதை அவர் உயிரோடு இருக்கும்போது ரிமூவ் பண்ணலை.
ம் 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 ம்
உயிரோடு இருக்கும்போது ரிமூவ் பண்ணி இப்போ இவங்க தான் வந்து நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொல்லலை, உயிரோடு இருக்கும்போது சொல்லலை. இறந்ததுக்கப்புறம் இவங்க சொன்னோன்னா அங்கே நம்ப மாட்டேங்கிறாங்க, சரிங்களா?
ம் ம் ம்
இவன் பட் ஆஃப்டர் the death லீகலைசிட்டியில் இந்த அம்மா பேர் இருக்குது, அதான் செகண்ட் ஒய்ஃப் பேர் இருக்குது, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, அவங்களுக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு.
ம் ஓகே. ம் ம் ம்
ஸோ அவங்களோட லீகலைஸில் இவங்க இருக்காங்க. அதாவது ஸ்டேட்டோட ரெக்கார்ட்ஸ் எல்லாமே இந்த செகண்ட் ஒய்ஃபு இருக்கிறாங்க.
செகண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க.
பட் இவர் இராணுவத்தில் வேற பார்த்துற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட ரெக்கார்ட்ஸ் இருக்குது.
மிலிட்ரி. ஓகே.
ஸோ இப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, கிளைம் பண்ணுறாங்க, நான் தான் லீகலி வெட்டட் ஒய்ஃபு, ஃபஸ்ட்டு இவங்களுக்கு யாரும் தெரியாது, during the existence of the life என்னோட ஹஸ்பண்டும் சொல்லலை. ஸோ அண்ணா எனக்கு இந்த அவேர்னஸ் கிடையாது.
ம் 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 ம்
ஸோ எனக்கு இந்த அந்த லீகல் ஒய்ஃப்னால எனக்கு I'm entitled for the petition, I mean pension அப்படின்னு இப்போ கேஸ் வழக்கு நான் தான் பார்த்துட்டு இருக்கேன் இராணுவத்தில்.
ம் ம் ஓகே. அதான் இந்த மாதிரி ஒரு சூழல்ல ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது எப்படி?
அது ரொம்ப கஷ்டம்தான். பட்டு நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நிறைய மேட்ரிமோனியல் சைட்ஸ் வந்துருச்சு. நிறைய இப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ எல்லாம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா சொந்தத்திலே கல்யாணம் பண்ணுவாங்க.
ம் ம் ஸோ தெரிஞ்சிடும் எப்படிங்கிறது தெரிஞ்சிடும்.
<laughs> ஆமாம், ஸோ இப்போ சொந்தத்துலேயும் கல்யாணம் பண்ணி நிறைய விவாகரத்து வருது, அது வேற விஷயம், சரிங்களா?
இல்லை, ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு அப்படிங்கிறதா தெரியும். ஸோ மேட்ரிமோனியில் பார்க்கும்போது அது கூட தெரிய வாய்ப்பு இல்லாமல் போச்சு.
ஆமாம் ஆமாம். இப்போ மேட்ரிமோனியல் பார்க்கணும் ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு யாருன்னே தெரியாது.
ம் ம்
இப்போ பொண்ணு வீடு மாப்பிள்ளை பார்க்குறாங்க, மாப்பிள்ளை வீடு பொண்ணு பார்க்குறாங்க அப்படின்ற போது அது யாருன்னே தெரியாது, சரிங்களா?
ம் ம்
இது வந்து பெற்றவங்களோட கடமை. ஒரு நம்ம பொண்ணோ மாப்பிள்ளையோ கொடுக்குறோம்னா அந்த பொண்ணு எப்படி மாப்பிள்ளை எப்படி அப்படின்னு விசாரிக்கிறது கடமை. நம்ம தான் நம்ம சைடில் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த கல்யாணத்துக்கு அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு போகலாம்.
ம். இல்லை, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இதை பற்றி நம்ம விசாரிக்கலாம். ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஏற்கனவே திருமணம் ஆனவங்க அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்க முடியுங்களா?
கண்டுபிடிக்கலாம்.
முடியும்.
ஆமாம், முடிக்கலாம், கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம், அதில் பிரச்சனை கிடையாது. ரைஸ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஏன்னு ஒரு நபர் இருக்காரு, இப்போ பிக்கு வந்து கல்யாணம் பண்ண போகிறாங்கன்னா ஏழு ஆல்ரெடி
ஆனால் அது ஒரு சிக்கலான ப்ராசஸாக இருக்குமா இல்லை எப்படிங்க சார்?
அது லென்த்தி ப்ராசஸாக இருக்கணும்.
ஓ.
இப்போ கல்யாணம் பண்ணால் போதும் தான் நினைக்கிறாங்க.
ம்
புரியுதுங்களா? நல்ல பையனாக இருக்கணும். இப்போ என்ன பார்க்குறாங்க, இப்போ பையனை பொறுத்து வந்தால் நல்ல பையனாக இருக்கணும், சம்பாதிக்கணும், மெயினாக தானே பார்க்குறாங்க.
சம்பாதிக்கணும். எஸ். சொந்த வீடு இருக்கணும்.
சொந்த மெயின்
ம் ம்
சொந்த வீடு இருக்கணும், அது இதெல்லாம் பார்க்குறாங்க. பெண்களுக்கும் ஓகே, பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 25 மேலே தாண்டிச்சுன்னா சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும். ஏன்னா வந்து அவங்களுக்கு இந்த தோஷங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆஸ்ட்ராலஜி பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தள்ளி போடும்போது கல்யாணம் சீக்கிரம் பண்ணி வச்சா போதும், கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
கல்யாணத்துக்கு அப்புறம் கிராண்டாக ஒரு லைஃப் இருக்குது, அதை வாழணும் அப்படின்றத யாரும் பெருசாக பார்க்கறது இல்லை.
ம் ம்
அதனால தான் குடும்ப நீதிமன்றங்கள் அதிகமாச்சு.
ஓகே.
முன்னால் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஒரு கோர்ட், ரெண்டு court, principal family court தான் இருந்தது.
ம் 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 ம்.
இப்போ வந்து அடிஷனல் கோர்ட்டே ஒரு 6-7 வந்துருச்சு தமிழ்நாடு முழுக்க.
ஓ, தமிழ்நாடு முழுக்கவீங்களா? ஆ, சென்னையில் மட்டுமே.
சென்னையில் நான் சொல்கிறேன்.
ஓகே ஓகே.
சென்னையில் பார்த்தீங்கன்னாக்கா பிரின்சிபல் கோர்ட் இருந்தது, சரிங்க, ஃபர்ஸ்ட் அடிஷனல் இருந்து 1 2 3 4 5, இப்போ அதே பத்தலை.
ம். 7 கோர்ட்ஸ் இருக்குது சென்னையில் மட்டுமே.
ஆமாம், 7 அடிஷனல் கோர்ட்ஸ் இருக்குது, இன்க்ளூசிங் ஆஃப் பிரின்சிபல் கோர்ட் வரைக்கும் இருக்குது. இது வந்து நான் சென்னையில் சொல்கிறேன், சரிங்களா?
ஓகே. ம்
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திருவள்ளூர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி கோர்ட் இருக்குது, காஞ்சிபுரத்தில் இருக்கும்.
ம்.
ஸோ ஒவ்வொரு டெரிட்டரி, ஒவ்வொரு மாவட்டத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா அர்பனுக்கு தனியாக இப்போ ஃபேமிலி கோர்ட்ஸு, ரூரலுக்கு தனியாக சப் கோர்ட்ஸ் வந்திருக்கு.
ஒவ்வொரு மாவட்டத்துலையும் இருக்கிற மாதிரி.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபேமிலி டிஸ்பியூட்ஸ் அதிகமாகிடுச்சு, நிலுவையில் உள்ளதும் அதிகமாக தான் இருக்குது.
ஓகே.
அதனால் என்ன பண்ணுவாங்க, சமயத்தில் ஃபேமிலி கோர்ட்ஸில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மியூச்சுவலாக பிரிஞ்சிருக்கிற பெட்டிஷனை போடுவாங்க.
மியூச்சுவல். ம் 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 ம்
ஸோ மியூச்சுவலாக முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா 6 months அந்த கூலிங் பீரியட் இருக்கும்.
ம் ம் ம்
இப்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த 6 months தேவையில்லை, அது 1 மந்த்தில் கூட நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்துலான்ட்டு.
ம் ம்
அதுவுமே வந்து 1 மந்த்தில் டிவோர்ஸ் வாங்கிட்டு no claim on both sides.
ம் ம் ம்.